அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சகோதரர் கேள்வி என்று கேட்டிருக்கின்றார், ஒரு பெண் தன்னுடைய கணவனுடைய அனுமதி இல்லாமல் தர்மம் செய்யலாமா அப்படி என்று கேட்டிருக்கின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனை எங்களுக்கு என்ன செய்கின்றார்கள், தெளிவாக வழிகாட்டி இருக்கின்றார்கள். அதாவது எங்களுடைய சமூகத்தில் சில நடைமுறைகள் இருக்கின்றது. எப்படி என்று சொன்னால், தெளிவாகவே தங்களுடைய கணவன்மார் என்ன சொல்லுவார்கள் என்று சொன்னால், என்ன செய்யுங்க, தர்மம் செய்யுங்கள், எங்களுடைய நாங்கள் தருகின்ற அந்த வெற்றியிலிருந்து நீங்கள் தர்மம் செய்யுங்கள் அப்படி என்று என்ன செய்வார்கள், தெளிவாக சில கணவன்மார் மனைவிமாருக்கு என்ன செய்வார்கள், சொல்வார்கள். அதனை என்ன செய்வார்கள் சொன்னால் லஃபியன் ரீதியாக, அதாவது தெளிவாகவே என்ன செய்வார்கள், சொல்லிவிடுவார்கள். சிலர் வந்து ஒருஃபியன், அதாவது நடைமுறையில் இருக்கும். எப்படி என்று சொன்னால், தாங்கள் சம்பாதிக்கிறதை கொண்டு வந்து மனைவிமாரிடம் என்ன செய்வார்கள், கொடுப்பார்கள். ஆனால் அந்த மனைவிக்கு தெரியும் தங்களுடைய கணவனுடைய பண்புகள்ல ஒன்று என்னன்னு சொன்னா தர்மம் செய்கிறது. அதனால தர்மம் செய்வது வந்து அவர் தடை செய்ய மாட்டார் என்று தெளிவாக தெரியும். ஒன்று எப்படி என்று சொன்னால் தெளிவாக சொல்லுவார், தர்மம் செய்யுங்கள் என்று சில கணவன்மார். சில கணவன்மாருடைய பண்புகள் அப்படி இருக்கும், அது மனைவியிடத்தில் அறியப்பட்டதாக ஒன்றாக இருக்கும். இந்த இரண்டு நிலைமையிலும் என்ன செய்யலாம், பெண்கள் தர்மம் செய்யலாம். ஆனால் கணவன் தெளிவாகவே தடை செய்வார் என்று சொன்னால் அப்போது அந்த பெண் என்ன செய்ய முடியாது, தங்களுடைய கணவனுடைய சொத்திலே இருந்து என்ன செய்ய முடியாது, தர்மம் செய்ய முடியாது. ஏனென்று சொன்னால் இப்னு மாஜாவிலே வருகின்ற செய்தி ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி மூன்றாவது செய்தியாக வருகின்றது. வலா தன்ஃபிகுல் மர்ஆ மின் பைத்திஹா ஷைஅன் இல்லா பிஇத்னி ஸௌஜிஹா. தன்னுடைய கணவனுடைய அனுமதி இல்லாமல் எந்த ஒரு பெண்ணும் தங்களுடைய கணவனுடைய சொத்திலே இருந்து என்ன செய்ய முடியாது, தர்மம் செய்ய முடியாது அப்படி என்று என்ன செய்கின்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அதே போன்று ஒரு கணவன் என்ன செய்கின்றார் என்று சொன்னால், ஒரு தன்னுடைய மனைவிக்கு என்ன செய்கின்றார், குறிப்பிட்ட ஒரு தொகையை என்ன செய்கின்றார், கொடுக்கின்றார். அவருக்காக வேண்டிய கொடுக்கின்றார். நீ என்ன செய்யலாம், உன்னுடைய தேவையை இதிலே நிறைவேற்றலாம் என்று அவருக்காக வேண்டி ஒதுக்கி கொடுப்பார் என்று சொன்னால் அதிலிருந்து என்ன செய்யலாம், அந்த பெண் தர்மம் செய்யலாம். ஏனென்று சொன்னால் அஸ்மா பின் அபிபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கின்றார்கள், அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வருகின்றார்கள். வந்து அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய கணவர் ஜுபைர் தருகின்ற அந்த சம்பாத்தியத்திலே கொஞ்சமான அந்த இதிலே நான் என்ன செய்யலாம், தர்மம் செய்யலாமா அப்படி என்று என்ன செய்கின்றார், கேட்கின்றார்கள். இதில் இந்த தெளிவாக விளங்குகின்றது என்னென்னு சொன்னால், ஒரு சில கணவன்மார் என்ன செய்வார்கள், தங்களுடைய மனைவிக்கென்று ஒவ்வொரு நாளும் செலவழிப்பதற்கென்று சில பங்குகளை கொடுப்பார்கள், சில தொகைகளை கொடுப்பார்கள். உதாரணமாக என்ன செய்யலாம், ஆயிரம் ரூபாவையோ அல்லது வந்து ஐநூறு ரூபாவையோ அல்லது ஆயிரத்தி ஐநூறு, இப்படி ஒரு தொகையை என்ன செய்வார்கள், தங்களுடைய மனைவிமாருக்கு கொடுப்பார்கள். இப்படி கொடுக்கின்ற தொகையிலே இருந்து கொடுக்கலாம் என்பதை என்ன செய்கின்றது அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹுடைய கேள்வி எங்களுக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றது. அப்பொழுது அவர்கள் கேட்கின்றார்கள், ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எனக்கு தருகின்ற அந்த தொகையிலே இருந்து நான் என்ன செய்யலாம், தர்மம் செய்யலாமா என்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்கின்றார்கள், அர்லஹி, நீ உனக்கு வேண்டிய அளவுக்கு என்ன செய்ய, அதிலே தர்மம் செய்து கொள் அப்படி என்ன என்ன செய்கின்றார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். இதனை முஸ்லிமிலே ஆயிரத்தி இருபத்தி ஒன்பதாவது செய்தியாகவும், இப்னு ஹிப்பானிலே மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஏழாவது செய்தியாகவும், அதே போல நசையிலே ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பதாவது செய்தியாகவும் என்ன செய்யலாம், நாங்கள் காணலாம். இது எங்களுக்கு என்ன செய்கின்றது, தெளிவாக இந்த வழிகாட்டியாக இருக்கின்றது. ஆகவே ஒரு கணவன் தெளிவாக தடை செய்வார் என்று சொன்னால் அந்த பெண் என்ன செய்ய முடியாது, ஒரு காலமும் தர்மம் செய்ய முடியாது என்பதுதான் இஸ்லாத்துடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. அதே போன்று ஒரு பெண்ணுக்கு குறிப்பிட்ட ஒரு தொகையை கணவர் கொடுப்பார் என்று சொன்னால் அந்த பெண் என்ன செய்யலாம், அந்த தொகையிலே இருந்து தர்மம் செய்யலாம் என்பதையும் என்ன செய்கின்றது இஸ்லாம் எங்களுக்கு தெளிவாக வழிகாட்டுகின்றது. இதுதான் இஸ்லாத்துடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. வல்லாஹு ஆலம்.